மாண்புமிகு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்ற இந்த பேரணி நிறைவு செய்திருக்கின்ற இடம் எந்த இடம் என்பதை மிக பெருமையோடு இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார் நம்முடைய மாணவர்களுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எழிலரசன் அவர்கள். ஆக அந்த விதத்தில் I would like to welcome all the national leaders from different parts of India and really thank each and everyone for coming here and participating here, and also one more thank to you all, because you people, I know the mind of each and every leader sitting on the dais. Since you allowed us, allowed us in the sense you allowed our Honorable Sports Minister and as an Education Minister myself to participate in this function, because I know what kind of resolutions you made in Delhi. But as a special case, and you have given the permission for us to participate in this, and I would really like to thank, and this is not only for your state, this is for the wish of the whole India we are here. And especially I have a self-pride on this one because I belong to a school education minister. So this is for my students. Here we all are here for my students. And I thank each and everyone here. இந்த இடத்தை பற்றி பேசும்பொழுது சொன்னார், பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இரவு நேரத்தில் இப்படிதான் ஒரு எழுச்சி கூடியிருக்குமோ என்கின்ற எண்ணம் தான் எனக்கு தோன்றுகின்றது. அன்றைக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தொடங்கிய ஒரு மைதானம் இந்த மைதானம். இன்னும் பெருமையோடு சொல்லுவோம், அதே திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழில் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு காரணம் இது போன்ற மாணவர்கள் தான் என்பதை என்றைக்குமே நாங்கள் மறக்க முடியாது. மாணவர் சக்தி நினைத்தால் எதை வேண்டாலும் செய்து முடிக்கும் என்பதற்கு இங்கே குழுமியிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவருமே அதற்கு சாட்சியாக இருக்க போகிறீர்கள் என்பது கண்கூடாக தெரிகின்றது. அண்ணன் கூட சொன்னார், நேரத்தின் அருமை கருதி. ஆமாம், இன்றைக்கு நம்முடைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவாலயத்தில் அமர்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு தொகுதியாக அதற்கான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் பிடித்திருக்கின்ற பதாகை பாஜகவை நிராகரிப்போம் என்று சொன்னால் அதற்கான வேலையை இன்றையிலிருந்தே நம்முடைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் தொடங்கிவிட்டார் என்கின்ற அந்த நிகழ்விலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை காரணமாகத்தான் நான் முன்கூட்டியே பேசிவிட்டு செல்கிறேன் என்று சொன்னேன். நடந்து முடிந்த சேலம் மாநாடு இன்னும் சென்னை வரை தொடர்கிறதோ என்கின்ற எண்ணம் தான் இந்த கூட்டத்தை பார்க்கும்பொழுது எனக்கு தோன்றுகின்றது. அந்த மாநாட்டிலே எனக்கு வழங்கப்பட்ட அந்த தலைப்பு என்பது தமிழ்நாட்டின் கல்வி புரட்சி.
ஒவ்வொருவருக்கும் இருபத்தி ரெண்டு பேருக்கு தலைப்புகள் கொடுக்கப்பட்டது என்று சொன்னாலும் நான் அந்த மாநாட்டிலே சொன்னேன், தலைப்புகளுக்கெல்லாம் தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம், ஏன் இன்னும் பெருமையோடு சொல்வேன், அந்த மாநாட்டு பந்தலுக்கே தலப்பாகை கட்டிய தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம், கல்வி புரட்சிக்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்த தங்கை அனிதா அவர்களிலிருந்து அந்த மாணவ செல்வங்களை நினைவு கூறுகின்ற விதமாக நுழைவாயில் அமைத்த ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம்தான். இது போன்ற நுழைவாயில் எதிர்காலத்தில் அமைந்துவிடக் கூடாது என்று உழைக்கக்கூடிய இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்கின்ற அந்த பெருமையோடு தான் இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இது அரசியல் பேசுகின்ற தளம் அல்ல என்பதை நான் நன்கு அறிந்தவன் என்று சொன்னாலும் இங்கே கூடியிருக்கின்ற நாம் அனைவருமே ஒரே மைய கருத்து. அது இந்த கொள்கையை எதிர்ப்பதா, அந்த கொள்கையை எதிர்ப்பதா, இதை எடுத்துக்கொள்வதா, அதை எடுத்துக்கொள்வதா என்று சுத்தி வளைத்து பேசாமல் ஒரேடியாக பாஜகவை நிராகரிப்போம் என்கின்ற அந்த மைய கருத்தோடு இங்கே நாம் ஒவ்வொருவரும் இங்கே இணைந்திருக்கின்றோம். இது எதற்காக கூட்டம் என்பதை பல கூட்டங்கள் நாம் பேசி இதற்கான தெளிவுகளை சொல்லியிருக்கின்றோம். கல்வியை நாம் கா பாதுகாக்க வேண்டும், நீட்டை நாம் எதிர்க்க வேண்டும், என்இபியை நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பல காரணங்கள் இருக்கின்றது. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்களுக்கெல்லாம் தெரியும், multilingualism and power of language என்கின்ற ஒரு தலைப்பே அந்த என்இபியில் இருக்கின்றது. அதில் எதை எந்த மொழியை அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள் என்று சொன்னால் சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதில் அவங்க சொல்லும் பொழுது இனி இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் நீதி கதைகளை சொல்லப் போகின்றோம், இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் இலக்கியங்களை நாங்கள் சொல்லப் போகின்றோம், சான்ஸ்கிரிட் த்ரூ சான்ஸ்கிரிட் என்கின்ற வகையில் அதை அவர்கள் சொல்லியிருந்த விதமாக இருந்தாலும் சரி. அதே போன்று நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல்ங்கிற ஒரு தலைப்பில் இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இனிமேட்டு யார் யாருக்கெல்லாம் ஏழை பிள்ளைகளுக்கு இது போன்ற கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றதோ அதையெல்லாம் நாங்கள் கண்காணிக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள். கண்காணிப்பு என்று சொன்னாலே கொடுக்கப்படுகின்ற இந்த உதவித்தொகையில் அவர்கள் நிறுத்தப் போகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதற்காக அதை நாம் எதிர்க்கின்றோம். அந்த என்இபி டிராஃப்டில் ஏன் அந்த என்இபி சட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ரிசர்வேஷனை பற்றியே பேசாமல் இருக்கிறார்கள். ஆக நம்முடைய நிலை என்ன ஆக போகின்றது? சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தொடங்கப்பட்ட மைதானம், இயக்கத்தில் தொடங்கப்பட்ட அந்த மைதானத்திலிருந்து அதே சமூக நீதியை காக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நம்மெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நீட் என்று வரும்பொழுது அதற்கான பல எதிர்ப்புகளை நாம் தெரிவித்து விட்டோம். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற இது போன்ற தேசிய அளவில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்ற ஒரு நாள். இந்த நாளிலிருந்து நாம் உறுதி ஏற்போம். இதை மைய பொருளாக வைத்துக்கொண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, இது நாட்டை காக்கக்கூடிய போர். அந்த போருக்கு நாம் தயாராக வேண்டும் என்று சொன்னால் மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நேஷனல் லீடர் அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த ஆக வேண்டும். ஆக இன்றைக்கு இந்த எழுச்சியான இந்த கூட்டத்தை வெற்றிகரமான கூட்டமாக மாற்றி காட்டிருக்கின்ற மாணவர்களுடைய சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அமைப்பாளர், துணை அமைப்பாளர், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்களுடைய பாத மலர்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இங்கே கூடியிருக்கின்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்திருக்கின்ற தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களும். குறிப்பாக எங்களுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் இளைய அருணா அவர்களும், அதே போன்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை ஒருங்கிணைக்கின்ற பணியில் நம்முடைய மாணவருடைய செயலாளர் அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவராக இருந்தாலும் சரி, அதனுடைய துணை செயலாளர்கள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற இந்த மைய பொருளுக்கு முதல் முதலாக இந்தியாவிலே குரல் கொடுத்த முதல் தமிழன் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இந்த பேரணி இதோடு நின்று விடாமல் இதை தொடர்ந்து இந்தியா முழுவதும் கொண்டு செல்கின்ற பணியிலே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈடுபட்டு இதற்கான மைய பொருளாக அந்த வெற்றியை தேடுகின்ற வரைக்கும் நம்முடைய உழைப்போம், உழைப்போம், உழைப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.